Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு படம் ஒரு புதிய அத்தியாயத்தை படைக்கும், அல்லது புதிய சாதனையை வந்து நிகழ்த்தும். அது ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறும். அது வந்து ஒரு புதிய அடுத்த பத்தாண்டுகளுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை வந்து ஏற்படுத்துகிற படமாக அமையும். நீங்கள் 1930கள்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி பல படங்கள் தமிழ் சினிமாவில் வந்து வந்திருக்கு. குறிப்பாக வந்து ஒவ்வொரு பத்தாண்டிலும் ஒரு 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 பெரிய படம் வந்து அடுத்த கட்டத்துக்கான பாய்ச்சலை நிகழ்த்தும். அது தரத்திலும் சரி, வசூல் ரீதியிலும் சரி ஒரு புதிய சரித்திரத்தை வந்து படைக்கும். புரட்சி தலைவருக்கு நாடோடி மன்னன் அப்படிங்கிற ஒரு படம் அந்த மாதிரி அமைஞ்சது. அதே போல் நடிகர் திலகம் sivaji கணேசனுக்கு பல படங்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சமகாலத்தில் அப்படி ஒரு பாய்ச்சலை நிகழ்த்திய படம் அப்படின்னா அது Sivaji the boss. Rajinikanth, super star Rajinikanth நடிப்பில், சங்கர் இயக்கத்தில், AVM தயாரிப்பில், AR Rahman இசையில் உருவான இந்த படம் இந்த நவீன தமிழ் சினிமாவோட துவக்கத்துக்கான ஒரு ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த தமிழ் சினிமா வர்த்தகம் உலகெல்லாம் வந்து பரவி இருக்கு. உலகின் பல நாடுகளிலும் வந்து இந்த வர்த்தகம் வந்து போகுது அப்படின்னு சொன்னால் அதற்கு முதல் காரணம், முதல் படம், அந்த நிலையை ஏற்படுத்திய முதல் படம் சொன்னால் அது sivaji the boss தான். ஏன்னா அதுக்கு முன்ன வரைக்கும் தமிழ் சினிமான்னா அது வந்து தமிழ்நாடு அல்லது பக்கத்து மாநிலங்கள், மும்பையில் சில தேட்டர்கள், ரொம்ப அரிதாக டெல்லியில் அல்லது மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, இதோட வந்து தமிழ் சினிமா வியாபாரம் வந்து நின்றுடும். ஆனால் முதல் முறையாக தமிழ்நாடு, இந்தியா மட்டுமல்ல, உலகின் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் ஒரே நேரத்தில் திரையிடப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம்னா அது sivaji the boss தான். ஏன் இன்னைக்கு sivaji படத்தை பற்றி சொல்கிறேன்னா, இந்த படம் வெளியாகி இன்றோடு 17 ஆண்டுகள் ஆகுது. கடந்த 2007ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இதே நாள் 15ஆம் தேதி தான் அந்த படம் வந்து உலகெல்லாம் வெளியாச்சு. இந்த படம் வெளியான போது இருந்த எதிர்பார்ப்பு, அதனுடைய வர்த்தகம், இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற இந்த 2K கிட்ஸுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அல்லது இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்குன்னு அந்த சமூக ஊடகங்களில் வர்ற எல்லாமே வந்து உண்மைன்னு நம்புறாங்களே, அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா 17 ஆண்டுகள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு தலைமுறை. இந்த 17 ஆண்டுகளுக்கு முன்னே இந்த படம் வெளியான போது இருந்த எதிர்பார்ப்பு, அதுவும் குறிப்பாக இந்த sivaji படத்தோட ஒரு ஸ்டில் கிடைக்காதா, ஒரே ஒரு ஃபோட்டோ கிடைக்காதா அப்படின்னு ஏங்கின பத்திரிகைகள் வந்து அதிகம். பத்திரிகைகள், நான் சொல்றது ரசிகர்களை ஓடுங்க, பத்திரிகைகளே வந்து இந்த ஸ்டில்லுக்காக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பின் உச்சத்தை ஏற்படுத்திய படம்னா அது sivaji the boss தான். அந்த படம் பல வகையிலும் தமிழ் சினிமாவோட அடுத்த அத்தியாயம், அடுத்த கட்டத்துக்கான ஒரு ஆரம்பத்தை வந்து அது ஏற்படுத்துச்சு. என்னன்னா, முதல் முதல்ல ஒரு தமிழ் படம் இந்த அளவு பெரும் பொருட்செலவில் தயாராச்சுன்னா அது sivaji தான். 60 கோடிக்கு மேலே அந்த படத்தோட பட்ஜெட் அன்னைக்கே 17 ஆண்டுகளுக்கு முன்னே 60 கோடிங்கிறது இன்னைக்கு கணக்கு பண்ணால் 600 கோடிக்கு மேலே. அந்த அளவு பெரிய பொருட்செலவில் இந்த படத்தை தயாரிக்க சம்மதம் தெரிவித்தது ஏவிஎம் நிறுவனம். ஏவிஎம் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவங்க பிரம்மாண்டமாக தயாரிப்பாங்க. ஆனால் ஆற்றுல போட்டாலே அளந்து போடு அப்படிங்கிற ஒரு கொள்கை கொண்டவங்க அவங்க. ஒரு செலவு பண்ணுறோன்னா அதுக்கான சரியான ரீசன் இருக்கணும், அப்போ தான் வந்து பண்ணுவாங்க. அவங்க வந்து ரஜினியை வச்சு அதுக்கு முன்ன வரைக்கும் வந்து கிட்ட 8 படம் தயார் பண்ணியிருக்காங்க. இது 9வது படம். rajini படங்களுக்கு அவங்க கணக்கு வழக்கு பார்த்ததே கிடையாது. அதாவது செலவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ செலவுனாலும் பரவாயில்ல, அதை வந்து செய்யுங்க, ரஜினிக்காக வந்து அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு செய்வாங்க. முரட்டுக்காளையிலிருந்து, முரட்டுக்காளையில் ஒரு அந்த ரயில் சண்டைக்காக ஒரு ரயிலே வந்து வாடகைக்கு எடுத்து அந்த சண்டை காட்சி அமைத்த பெருமை அந்த நிறுவனத்துக்கு உண்டு. அதனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பட்ஜெட் ஆகும் இதெல்லாம் வந்து சங்கர் சொன்னபோது மறுப்பே தெரிவிக்காம அவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதே போல தமிழ் சினிமான்னு இல்லை, பொதுவாக சினிமானாலே அங்கே வந்து பணப்புழக்கன்றது அந்த இருட்டறைக்குள்ள நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது பெரும்பாலும் வந்து கருப்பு பணம் புழங்கும், அல்லது அந்த செகண்ட் பிசினஸ் மாதிரி ஏதாவது ஒரு யூகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சினிமாவில் எதுவுமே வெளிப்படையா இல்லை, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவாங்க, அல்லது வேற சில இதெல்லாம் வந்து குற்றச்சாட்டுகள் எல்லாம் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி மேலே உண்டு. ஆனால் sivaji the boss படம் அது செலவான அந்த 60 கோடிக்கு மேலே செலவாச்சு இல்லையா, அந்த செலவு முழுக்க வெள்ளையா, அதாவது கணக்கு அத்தனையும் வந்து நேர்மையாக எந்த ஒரு ஒளிவு முறையும் இல்லாமல் வந்து நடந்தது இந்த படத்துக்கு. அதை அந்த படத்தின் தயாரிப்பாளரே வந்து சொல்றார், ஏவிஎம் சரவணன் அவர்கள். முழுக்க முழுக்க வங்கியில் கடன் பெற்று அதன் மூலமாக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இந்த sivaji the boss. முழுக்க முழுக்க வெள்ளை பணமாகவே வந்து இதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க, 60 கோடிக்கு மேலே. அதே போல இந்த படம் அதுவரை திரையிட்ட அந்த முறைகளிலிருந்து வித்தியாசமா வேற ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து மாத்தினது இந்த sivaji the boss தான். ஏன்னா அதுக்கு முன்ன வரைக்கும் சிட்டி, அதாவது சென்னையில் வந்து ஒரு படம் திரையிடுறாங்கன்னா புது படம் அதிகபட்சம் 5 தேட்டரில் போடுவாங்க. rajini படம்னா ஒரு எக்ஸ்டென்ஷன் 6 தேட்டரில் போடுவாங்க. அதில் வந்து rajini படத்துக்குன்னு தேட்டர்கள் நிரந்தரமாக இருக்கும். ஆல்பர்ட்டு, தேவி, சத்யம், அல்லது இங்கே கமலா, பிருந்தா, ஏவிஎம் ராஜேஸ்வரி, இந்த மாதிரி வந்து செலக்டிவாக தான் இருக்கும். ஒரு 6 தேட்டரில் போடுவாங்க. ஆனால் இந்த படம் சிவாஜியை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை முதலில் 16 திரையரங்குகளில் திரையிடுவதாக அறிவித்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னும் 5 தியேட்டர்கள் வந்து இந்த படம் கேட்குறாங்கன்றதுனால 21 திரையரங்குகளில் சைமல்டேனியஸாக ரிலீஸ் பண்ணாங்க சென்னையில் மட்டும். இதுதான் தமிழ் சினிமா சரித்திரத்தில் முதல் முறையாக ஒரு படம், ஒரு தமிழ் படம் சென்னையில் மட்டும் 21 அரங்குகளில் ரிலீஸ் ஆச்சுங்கிற பெருமை வந்து இந்த படத்துக்கு தான் உண்டு. அது மட்டும் இல்லை, 21 தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, எல்லா தேட்டர்லையுமே 4 ஷோ தான். இப்படி 4 ஷோவா 2 வாரம் வந்து ஓடி இருக்கு இந்த படம். 2 வாரம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. 4 ஷோவா 2 வாரம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இந்த படம் சென்னையில் மட்டுமே 7 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு. இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து சொன்னா கூட யாராலையும் நம்ப முடியாது. ஆனால் படத்தை வாங்கி வெளியிட்ட அபிராமி ராமநாதன் அவர் வந்து இதை வெளிப்படையாக சொல்றாரு. ஏன்னா அவரும் கூட இந்த கணக்கை அப்படியே கொண்டு போய் அன்னைக்கு முதல்வராக இருந்த கலைஞர்கிட்ட காட்டியிருக்காரு. ஏன்னா யாருமே இதை நம்பல. sivaji படத்துக்கு சென்னை மாநகர உரிமை மட்டுமே வந்து 6.75 கோடிக்கு அவர் வாங்கியிருக்காரு. இதை எடுக்க முடியுமான்னு எல்லாருமே கேட்டிருக்காங்க, கலைஞர் உள்பட. நான் எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சவால் விட்டு தான் 21 தேட்டரில் ரிலீஸ் பண்ணி 2 வாரத்தில் 7 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி அந்த வசூல் கணக்கை வந்து கலைஞர்கிட்ட கொண்டு போய் காமிச்சிருக்காரு அபிராமி ராமநாதன். ஸோ 2 வாரத்திலே போட்ட முதல் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஓடினது முழுக்க வந்து லாபம் தான். அதுதான் sivaji படத்தோட ஸ்பெஷல். தமிழ் சினிமா வரலாற்றில் பொழுதுபோக்கு சினிமாவின் உச்சம் அப்படின்னு சொன்னா இந்த sivaji த பாஸை சொல்லலாம். பல லாஜிக் மீறல்கள் அந்த கதையில் இருந்தது, நம்ப முடியாத பல விஷயங்கள் இருந்தா கூட படம் பார்த்த ரசிகனை ஆரம்ப காட்சியிலிருந்து கடைசி காட்சி வரைக்கும் கட்டி போட்ட படம்னா அது sivaji the boss. இந்த படத்துக்கு பல பெருமைகள் இருக்கு. ஏன்னா தமிழ் சினிமா வரலாற்றில் கடைசி சில்வர் ஜூப்ளி படம்னா அது இந்த sivaji the boss தான். அதுக்கப்புறம் பல படங்கள் வந்தது, அவை 100 நாள் போனதா சொன்னாங்க. ஆனாலும் கூட ஆர்கானிக்கா கண்ணெதிரில் ஒரு படம் வந்து 175 நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடின படம் எதுன்னா இந்த sivaji the boss தான். அதை வந்து மொத்த இந்த திரையுலகம் மட்டும் இல்லை, பத்திரிகை உலகம் அத்தனை பேரும் வந்து அதற்கு சாட்சி. ஆனால் அதுக்கு பிறகு எந்த படமும் வந்து இந்த மாதிரி ஓடினதே இல்லை. ஈவன் ரஜினிக்கே கூட வந்து அதன் பிறகு 10 படங்களுக்கு மட்டும் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாமே பெரிய வெற்றி படங்கள், பெரிய வசூலை கொடுத்துருக்கு. ஆனால் சில்வர் ஜூப்ளி அப்படிங்கிறது அதுதான் கடைசி படமாக அமைஞ்சது. அதனால sivaji த பாஸுக்கு அந்த பெருமை உண்டு. அடுத்து 100 நாட்கள் அதிக திரையரங்குகளில் 50 நாட்கள் ஓடின படம்னா அது sivaji தான். கிட்டத்தட்ட 200 தேட்டரில் 50 நாட்கள் ஓடி இருக்கு. யாராவது நம்புவாங்களா? இந்த படம் 200 அரங்குகளில், அதாவது 198 அரங்குகள் எக்ஸாக்டா சொன்னா 198 திரையரங்குகளில் sivaji திரைப்படம் 50 நாட்களை கடந்திருக்கு. அதே போல 100 திரையரங்குகளுக்கு மேல இந்த படம் 100 நாட்களை கடந்திருக்கு. உலகெங்கும் 800 சென்டர்ல முதல் முறையா ரிலீஸ் ஆன படம் வந்து இந்த sivaji the boss தான். இப்படி நிறைய இருக்கு இந்த படத்தை வந்து அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். sivaji த பாஸ்ல ரஜினியோட நடிப்பு, ரஜினியோட அந்த பர்ஃபார்மன்ஸு, இது எல்லாமே வந்து எல்லாருமே அவுட்ஸ்டாண்டிங் அப்படின்னாங்க. ஏன்னா யாராலுமே வந்து அந்த நடிப்பை பாராட்டாமல் இருக்க முடியல. அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஜெயலலிதா உள்பட, அதாவது ரஜினிக்கும் ஜெயலலிதாவுக்கும் எந்த மாதிரியான ஒரு அந்த விரோதம் இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை மறந்து பின்னாடி அவங்க வந்து நண்பர்கள் ஆயிட்டாங்க. அதன் பிறகு வந்த படம் தான் இது. இந்த படத்தை கருணாநிதிக்கு தனியாக போட்டு காட்டினாங்க. அவர் படத்தை பார்த்துட்டு ரொம்ப பிரமிச்சு போய் பாராட்டினாரு. அடுத்த நாளே அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஜெயலலிதாவுக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சாங்க. ஏவிஎம்ல தான் போட்டு காமிச்சாங்க. படத்தை பார்த்துட்டு வந்து rajini சார் ஆக்டிங் வந்து எக்ஸலண்ட் அப்படின்னு அந்த அம்மா பாராட்டிட்டு போனாங்க. அதே போல் வந்து அமிதாப் பச்சன், சந்திரபாபு நாயுடு, அந்த மாதிரி எல்லா பிரமுகர்களுக்கும் அந்த படத்தை போட்டு காமிச்சாங்க. எல்லாருமே வந்து வியந்து போய் rajini யை வந்து பாராட்டினாங்க. அந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்ட sivaji the boss அந்த படத்துக்கு வந்து இன்றோடு வந்து 17 ஆண்டுகள் ஆகுது அந்த படம் வெளியாகி. அந்த 17ஆம் ஆண்டை கொண்டாடும் விதமாகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன்.